ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புதன்கிழமை காலையில் ஆப்பம் செய்யறதுக்காக கோயிலுக்கு படைச்ச தேங்காய்லாம் நிறையா இருந்துச்சு. அதை நல்லா கழுவிட்டு பால் புழிஞ்சிக்கிட்டேன். 3 தடவை தண்ணி ஊற்றி நல்லா கட்டியாக பால் எடுத்துக்கணும். ஆப்பத்துக்குன்னு தனியாக சில பேர் மாவு அரைப்பாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் நான் செய்ய மாட்டேன். கடையில் ஒரு பாக்கெட் மாவு இருந்தாலே போதும், சூப்பராக தோசைக்கல்லுலேயே ஆப்பம் செய்யலாம். தேங்காய் பாலை புழிஞ்சிட்டு உப்பும் சீனியும் சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுட்டு இதில் 4 ஏலக்காய் தட்டி சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வடிகட்டிக்கலாம். தேங்காய் பால் புழியும் போது வெது வெதுப்பான சுடு தண்ணியில் நல்லா புழிஞ்சு எடுங்க. இப்போது தோசைக்கல்லில் மெலிசான தோசையாக வார்த்து நடுவில் கொஞ்சமாக மாவு ஊற்றி மூடி போட்டு 3 நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கன்னா சுவையாக தோசைக்கல்லுலேயே ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆப்பத்தில் தேங்காய் பாலை ஊற்றி நம்ம சூப்பராக சாப்பிட்றலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். காலையில் என் பொண்ணுக்காக எறா சாதம் தான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதும் உரித்து வச்சுருக்கிற எறாவை சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். எறா நல்லா வதங்கினதும் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்து நல்லா கிளறிட்டு தேவையான அளவுக்கு மிளகாய் தூளும் சேர்த்து நல்லா சிம்முலேயே வச்சு நல்லா சுருளை வதக்கி எடுக்கணும். ஒரு டம்ளர் அரிசி வேக வச்சு சாதம் வடிச்சுக்கிட்டேன். எறா தொக்கு நல்லா சுருண்டு வரணும். இதில் நான் கருவேப்பிலை கூட சேர்க்கலாம். அவ்வளோதான், அவ்வளோ மணமாக இருக்கும். சாதம் ரெடியானதும் எறா தொக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறி அழுத்தி வச்சிடணும். ஒரு 5 நிமிஷம் கழித்து சாதத்தை நல்லா கிளறி அப்புறம் சாப்பிட வேண்டியது தான். எறா சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லஞ்சுக்கு என் பொண்ணுக்கு கொடுத்துட்டு என் பொண்ணு காலையிலேயே எறா சாதம் தான் சாப்பிட்டு கிளம்பியாச்சு. முதல் நாளே எறா வாங்கி நல்லா உரித்து வச்சுட்டேன். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்ததால் காலையிலேயே ஈஸியாக முடிஞ்சிடுச்சு பிரேக்ஃபாஸ்ட் வேலை. மதியம் லஞ்சுக்கு மீனும் எறாவும் வாங்கினேன். கவலை மீன் வாங்கி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு காரம் போட்டு ஊற வச்சுட்டேன். எறாவை குழம்பு தான் வைக்க போகிறேன். ஒரு வாணலில் எண்ணெய் காஞ்சதும் வெந்தயம் தாளிச்சிட்டு வெங்காயம் தக்காளி தான் வதக்கிக்கிறேன். இதில் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதும் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற எறாவை சேர்த்து நல்லா தண்ணி விடுற மாதிரி நல்லா வதக்கிக்கணும். எறா குழம்புல முருங்கைக்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய், முள்ளங்கி எந்த ஒரு காய்கறியில் செஞ்சாலும் எறா குழம்பு டேஸ்டியாக இருக்கும். நான் கத்திரிக்காய் சேர்த்துருக்கிறேன். இதை சேர்த்து நல்லா தோல் நிறம் மாறி வர்ற மாதிரி நல்லா கிளறிக்கிறேன். எறா தண்ணி விட்ருக்கோம், அதுலேயே கத்திரிக்காவை சேர்க்கும்போது சூப்பராக இருக்கும் குழம்பு டேஸ்டியாக. அதுக்கடையில் புளி தண்ணீரில் மிளகாய் தூளும் உப்பும் கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வதக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காய் கூட சேர்த்துக்கணும். இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் மீடியம் தீயில் கொதிக்கணும். 5 நிமிஷத்துக்கு பிறகு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் சிம்மிலேயே எண்ணெய்லாம் பிரிஞ்சு வர்ற மாதிரி குழம்பு ரெடி ஆகிடும். அவ்வளோதான்.
பக்கத்து அடுப்பில் தோசைக்கல்லை சூடாக்கிட்டு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெயில் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். மீனை பொரிக்கும் போது இந்த மாதிரி எண்ணெயில் கருவேப்பிலை சேர்த்திங்கன்னா மீன் மணமாக ருசியாக இருக்கும். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அம்மா சாயங்காலம் கறிக்கடைக்கு போயிட்டு மீன் குழம்பு டெய்லி வைப்பாங்க. அந்த மாதிரி செஞ்சதால் நாங்கள் மீன் குழம்பு டெய்லி செஞ்சு சாப்பிடுவோம். அதிகமாக வாங்கலைனாலும் 100, 50 இந்த மாதிரி வாங்கி எப்படியாச்சும் நாங்கள் மீன் சாப்பிட்ருவோம். எங்கள் அம்மா தான் சொல்லுவாங்க, மீன் சாப்பிட்லன்னா எங்களுக்கு காயலாக வந்துடுவோன்னுவாங்க. அந்த மாதிரி கறிக்கடை பக்கத்துலேயே இருக்கிறதால மீன், நண்டு, இறான்ட்டு ஏதாச்சும் ஒன்று வாங்கி எங்கள் அம்மா செஞ்சிருவாங்க நாங்கள் படிக்கும்போதே. அதே மாதிரி நாங்கள் சிதம்பரம், கடலூர் இந்த மாதிரி போனோன்னா நாங்கள் பெரிய மார்க்கெட்டில் போயிட்டு கிலோ கணக்கில் எறா, கனவா, நண்டுன்ட்டு வாங்கிட்டு வந்து வீட்டில் ஒரு 2 நாளைக்கு வச்சு ஆக்குவோம். நான் இருக்கிற இடத்துல கறிக்கடையில் யாராச்சும் வந்து மீன் வியாபாரம் பண்ணால் தான் நாங்கள் வாங்குவோம். எங்கள் ஊர் பரங்கிப்பேட்டையில் பெரிய மீன் மார்க்கெட்லாம் இருக்குது. அங்கே எல்லா வகை மீனும் கிடைக்கும். அதனால் பரங்கிப்பேட்டைக்கு போகுந்தோறும் நான் மீன் வாங்கிட்டு தான் வருவேன். என் தங்கச்சி வீட்டுக்கு பக்கத்துலேயே மீன் மார்க்கெட் இருக்குது. அதுவும் இல்லாமல் என் தங்கச்சி வீட்டில் டெய்லி மீன் குழம்பு தான். நாம் சின்ன பிள்ளையா இருக்கிற போது எப்படி சாப்பிட்டு வளர்ந்தோமோ அதே மாதிரி தான் நம்ம வாழ்நாள் வரைக்கும் அப்படி தான் சாப்பிடுவோன்ட்டு சொல்லுவாங்க. அதனால் நாங்கள் மீனை மட்டும் மறக்கவே மாட்டோம். ஆனால் சண்டேனா கறி எடுப்போம். ஆனால் மீன் வந்து டெய்லி நம்ம வீட்டில் இருக்கும். நான் இருக்கிற ஊர்லேயும் டெய்லி மீன் வரும். அதனால தான் நான் வந்து டெய்லி மீன் வீடியோவாக போடுறேன். என் பசங்களுக்கு மீன் குழம்பு இந்த மாதிரி செஞ்சால் பிடிக்காது. ஆனால் அம்மா வீட்டிலலாம் சாப்பிடுவாங்க. நான் என்ன செய்வேன்னா, பசங்களுக்கு பிடிக்காதது எதுக்குன்ட்டு மீனோ எறாவோ நண்டோ எது வாங்கினாலும் பொரித்து எடுத்துடுறது. அப்போ கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி எறா குழம்பு, மீன் குழம்புலாம் நிறையா வச்சோன்னா மறுநாள் வந்து பழையது வைக்க சொல்லுவாங்க வீட்டில். இந்த மாதிரி வீடியோலாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.